படுத்தி அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைதான் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளருக்கான அடையாளம் என்று சிதம்பரம் தொகுதி vck வேட்பாளர் திருமாவளவன் தெரிவித்தார். News18 Tamil Nadu தொலைக்காட்சியின் கேண்டிட் வித் கேண்டிடேட்ஸ் பகுதிக்காக அவர் அளித்த பேட்டியை இப்போது பார்க்கலாம்.
இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு இல்ல அப்படின்றத வந்து ஒரு குறையாக பாஜக சொல்றாங்க. ஆனா தேர்தல் அறிக்கை தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா யார் பிரதமர் முகம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருக்காதா?
இவர் தான் செய்வார் அப்படின்னு சொல்றதை விட இதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்றதுங்கிறது ஒரு அடுத்த கட்ட பரிணாமம். காங்கிரஸ் அறிக்கை விளிம்பு நிலை மக்களை மையப்படுத்தி, பெண்களை மையப்படுத்தி, சமூக நீதியை மையப்படுத்தி அமைந்திருக்கிறது. ஆகவே சமூக நீதியை காப்போம் அப்படிங்கிற அந்த வாய்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் பிரைம் மினிஸ்டர்ஷிப்புக்கான ஒரு அடையாளமாக நம்ம பார்க்குறோம். அதனால் எங்களை பொறுத்தவரையிலும் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமான ஒரு பொதுவான அறிக்கை மாதிரியான தகுதியோட அல்லது அந்த தரத்தோட வெளிவந்திருக்கு. அதனால நான் சொல்றேன், காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர்.
ரெண்டு யாத்திரைகள் நடத்தியிருக்காரு ராகுல் காந்தி. ஆனா அது பாஜகவை எதிர்த்து நடத்தினாரு. ஆனா போட்டின்னு வரும்போது அவரோட கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தரை எதிர்த்து வயநாடுல போட்டியிடணுமா? அப்போ இது மூலமா என்ன செய்தி சொல்றார் அப்படின்ற கேள்வியை டி ராஜா எழுப்புறார்.
அது உள்ளபடியே ஒரு அதிர்ச்சியான ஒரு நிலைப்பாடு தான். போன முறை நின்னது சரி, ஆனால் இந்த முறை அவர் மாநிலமே மாறி நின்றுருக்கலாம், தமிழ்நாட்டில் கூட நின்றுருக்கலாம். அது எனக்கும் அந்த அதிர்ச்சி இருக்கு, வருத்தம் இருக்கு.
இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு இல்ல அப்படின்றத வந்து ஒரு குறையாக பாஜக சொல்றாங்க. ஆனா
திருமாவளவனின் முழு நேர்காணல் news18 tamilnadu தொலைக்காட்சியின் ஒரு நாள் ஒரு களம் ஒரு முகம் நிகழ்ச்சியில் இன்று நண்பகல் 12:30 மணிக்கு ஒலிபரப்பாகிறது.